இன்றைக்கி மண்டே மார்னிங் 3:40க்கெலாம் நான் எழுந்துட்டேன். எழுஞ்ச உடனே குளிச்சுட்டு வந்து வீட்டையும் வாசலையும் கூட்டி தொடச்சி விட்டுட்டேன். 4:30க்கெலாம் நான் வாசலில் கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நான் சிக்கி கோலத்தில் தேர்கோலம் வரைஞ்சிருந்தேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். 5:30க்கெலாம் நான் சாமிக்கு பூ போட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். 5:40க்கெலாம் நான் கோயிலுக்கு போயிட்டேன். பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணாங்க. அதையும் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு மாணிக்க வாசகர் வந்து ஊர்வலமாக இட்டுட்டு வந்தாங்க. அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நான் கோயிலே இருந்துட்டு 6:30 போல் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு என்னோடய ஒர்க்கை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், தையல் ஒர்க்கை. நேற்று வந்து 4 ப்ளவுஸ் வந்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் நான் மார்னிங்கே ஸ்டிச் பண்ணலான்னு எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு நான் தைக்க ஆரம்பிச்சிட்டேன். 6:40 போல் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி 7 ஓ கிளாக்லாம் நான் முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்.